கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நூல் அறுந்த பட்டங்கள், இதை தலைப்பாக நான் வைத்து ஒரு தியானத்தை அல்லது ஒரு சிந்தனையை நான் உங்களோடு செய்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு தண்ணீரில் விழுந்த பட்டம். ரெண்டாவது தலைப்பு கண்ணீரில் விழுந்த பட்டம். மூன்றாவது தலைப்பு மண்ணில் புதைந்த பட்டம். முதல் தலைப்பாக சொன்னேன், தண்ணீரில் விழுந்த பட்டம். யோனா புத்தகத்தை நாம் படிக்கும்போது யோனா ஒரு தீர்க்கதரிசியாக கர்த்தருடைய விருப்பத்தை, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவராக, கர்த்தருக்கு பிரியமாயிருந்த ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தபோது அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கர்த்தருக்கு பிரியமாயிருந்த போது ஒரு பட்டம் நூலோடு இருப்பதை போன்று, ஏனென்றால் ஒரு பட்டம் நூலோடு இருக்கும்போது தான் அது உயரத்திலே பறக்க முடியும். அது நூலை விட்டு தன்னை நீக்கிக் கொண்டால் அதனாலே பறக்க முடியாது. பறக்க முடியாது மட்டுமல்ல, எங்காவது போய் சிக்கி அது கிழிந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். யோனாவின் புத்தகத்தை படிக்கும்போது யோனாவும் ஒரு நூல் அறுந்த பட்டமாக இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னவனமாக அவர் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு தீர்க்கதரிசியாக ஆண்டவருடைய விருப்பத்தை, ஆண்டவருடைய சித்தத்தை செய்தபோது அவர் தேவனோடு இருந்தார். பட்டம் நூலோடு இருந்தது போல யோனா தேவனோடு இருந்தார், பிரச்சனை இல்லை. ஆனால் யோனா கர்த்தருடைய சித்தத்திற்கு மாறாக நினிவேக்கு போய் அந்த ஊர் மக்களுக்கு எதிராக பிரசங்கம் செய் என்று சொல்லி கர்த்தர் சொன்னபோது நினிவேக்கு போகாமல் அவர் வேறொரு இடத்திற்கு போனார். அது என்ன நமக்கு காட்டுகிறது என்றால், கர்த்தருடைய சித்தத்திலிருந்து அவர் விலகி போகிறார். கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் போகிறார். ஒரு பட்டம் தன்னை நூலோடு சேர்த்து கொள்ளாமல் தன்னை பிரித்து கொள்வதைப் போல, பிரித்து கொண்டு போகிற அந்த பட்டம் ஒன்றுமில்லாமல் போய் சிக்கி அது கிழிந்து ஒன்றுமில்லாமல் போவதைப் போல இங்கே யோனா ஆண்டவருடைய சித்தத்திற்கும் விருப்பத்திற்கும் மாறாக போன போது அவர் ஏறின இந்த தர்சீசுக்கு போகிற அந்த கப்பல் பலத்த காற்றினாலே அசைந்தது, கவிழ்ந்து விடுமோ என்ற பயம் எல்லாருக்கும் வந்தது. அப்பொழுது கப்பலின் தலைவர், இதற்கு காரணம் யார், நாம் கண்டுபிடிப்போம் என்று சொல்லி சீட்டு போடுவோம் என்று சீட்டை போட்டு குலுக்கி எடுத்த போது அது யோனாவின் பெயருக்கு விழுந்தது. அப்பொழுது அந்த கப்பல் தலைவன் யோனாவை தூக்கி கடலிலே போட்டார். அன்பான சகோதர சகோதரியே, யோனா கர்த்தரோடு இருந்தபோது, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக கர்த்தருடைய சித்தத்தை விருப்பத்தை செய்த போது நூலோடு இருந்த பட்டமாக, உயர வானத்திலே பறக்கக்கூடிய அருமையான பட்டமாக இருந்தார். ஆனால் கர்த்தரை விட்டு அவர் பிரிந்த போது, கர்த்தருடைய சித்தத்தை அவர் செய்ய மறுத்த போது, வெறுத்த போது, கர்த்தர் சொன்ன இடத்திற்கு போகாமல் அடுத்த இடத்திற்கு போன போது, தடமாறி போன போது, அவர் நூலிலே இருந்த பட்டம் எப்படி அதை விட்டு விட்டு அறுந்து போய் மரத்திலோ செடியிலோ அல்லது மலையிலோ சிக்கி ஒன்றுமில்லாமல் போனதைப் போல, இங்கே யோனா கர்த்தரை விட்டு பிரிந்த போது, நூலை விட்டு பிரிந்த போது, ஒன்றுமில்லாமல் போன பட்டத்தை போல அவர் சிக்கி தண்ணீரிலே மூழ்கினார். அன்பான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் எந்த அளவுக்கு நாம் கர்த்தரோடு கர்த்தருடைய சித்தத்திற்கு ஏற்றவாறு கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமோ, அப்போது நூலோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு பட்டத்தை போல இருக்கிறோம். நூலோடு ஒட்டி கொண்டிருக்கிற அந்த பட்டம் பறக்கும், உயரத்திலே பறக்கும். ஆனால் கர்த்தருடைய சித்தத்திற்கு விலகி போவோம் என்றால் நூலை விட்டு நீங்கி போகிற பட்டம் அது எங்காவது சிக்கி ஒன்றுமில்லாததைப் போல நாமும் போய்விடுவோம். யோனா அப்படித்தான் போனார். இரண்டாவதாக நான் சொன்னேன், கண்ணீரில் விழுந்த பட்டம். நாம் நியாயாதிபதிகள் புத்தகத்திலே 13ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால், அங்கே மனோவா அவருடைய மனைவி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் மனோவாவினுடைய மனைவியினிடத்தில் வந்து அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்கிறார்.
அதே வண்ணமாக கர்த்தருடைய தூதன் சொன்ன வண்ணமாக மனோவாவுக்கும் மனோவா மனைவிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு சிம்சோன் என்று பெயரிட்டார்கள். அந்த சிம்சோனை ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதித்தார். நியாயாதிபதிகளில் ஒருவராக அவரை உயர்த்தினார். அது மட்டுமல்ல, பலத்த ஒரு மகனாக, எதையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு வீரனாக ஆண்டவர் அவரை உருவாக்கி ஆசீர்வதித்திருந்தார். அந்த காலத்தில் பெலிஸ்தியர் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக யுத்தம் செய்த போது அல்லது இஸ்ரேல் மக்கள் எதிராக வந்தபோது, நாம் நியாயாதிபதி புத்தகம் 13ஆம் அதிகாரத்திலிருந்து படிப்போம் என்றால், சிம்சோன் பெலிஸ்தியருடைய பல ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று போட்டார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அந்த அளவுக்கு கர்த்தர் சிம்சோனுக்கு பலத்தை கொடுத்திருந்தார், ஞானத்தை கொடுத்திருந்தார், உயர்ந்த பொறுப்பை பதவியை கொடுத்திருந்தார். இது எப்போது என்றால், கர்த்தரோடு இருந்தபோது, கர்த்தருக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த போது, கர்த்தருடைய சித்தத்திற்கு இசைவாய் வாழ்ந்த போது சிம்சோன் பலத்த மனிதனாக இருந்தார். நூலோடு ஒட்டி கொண்டிருக்கிற பட்டத்தை போல கர்த்தரோடு ஒட்டி கொண்டிருந்த சிம்சோனாக இருந்தார். ஆனால் அவர் பெலிஸ்திய நாட்டிற்கு சென்று அங்கே ஒரு பெண்ணையும் ஒரு வேசியையும் பார்த்து அவர்கள் மீது இச்சை கொண்டு கர்த்தரை விட்டு தூரமாய் போகும்போது சிம்சோனுடைய பெற்றோர் கூட சொல்கிறார்கள், நம்முடைய இனத்திலே நம்முடைய நாட்டிலே ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய், அந்நிய பெண்ணாகிய இவர்களை நீ யோசிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் சிம்சோன் கேட்கவில்லை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிம்சோன் பலசாலியாக இருந்தார். அவருடைய பலம் தலைமுடியிலே இருந்தது. இந்த ரகசியத்தை சிம்சோன் தன்னுடைய இச்சைக்கு உட்பட்ட அந்த தெலீலாள் என்ற அந்த பெண்ணிடத்திலே சொன்னபோது பெலிஸ்தியர் அவனை கொன்று போட்டார்கள். சிம்சோனுடைய இந்த கடைசி வாழ்க்கை கண்ணீரோடு முடிந்தது.
அருமையான சகோதர சகோதரியே, நான் மறுபடியும் சொல்கிறேன், சிம்சோன் கர்த்தரோடு இருந்தபோது பலத்த மனிதனாயிருந்தார், உயர்ந்த பொறுப்பில் இருந்தார். பல ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு பெரிய வீரனாக இருந்தார். கர்த்தரோடு இருக்கும்போது நூலோடு ஒட்டியிருந்த பட்டத்தை போல கர்த்தரோடு இருந்தபோது அப்படி இருந்தார். ஆனால் கர்த்தரை விட்டு நீங்கின போது, கர்த்தரை மறந்த போது, கர்த்தருடைய சித்தத்திற்கு மாறாக அவர் செயல்பட்ட போது அவர் கண்ணீரோடு மரிக்கக்கூடிய அவருடைய கடைசி காலம் கண்ணீரோடு இருந்தது, வேதனையோடு மரித்தார். நூலோடு இருந்த பட்டம் நூலை விட்டு நீங்கினால் அது எங்காவது சிக்கி அறுந்து ஒன்றுமில்லாமல் போகும். சிம்சோனும் நூலை விட்டு தன்னை அறுத்து கொண்டு எங்கோ போய் பெலிஸ்திய பெண்ணிடத்திலே சிக்கி ஒன்றுமில்லாமல் போனார். அருமையான சகோதர சகோதரியே, நான் மறுபடியும் சொல்கிறேன், நாம் எந்த அளவுக்கு கர்த்தரோடு இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பிரியமாய் நாம் செயல்படுகிறோமோ, அந்த நேரமெல்லாம் நாம் கர்த்தரோடு இருக்கக்கூடிய அந்த நேரமெல்லாம் ஒரு பட்டம் நூலோடு இருப்பதைப் போல, நூலோடு இருக்கிற பட்டம் அது பறக்கும், அது உயரமாக பறக்கும். ஆனால் அறுந்து விட்டால் அது எங்கோ போய் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அதுதான் சிம்சனுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. எனவே கர்த்தர் கொடுத்த வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, கர்த்தருடைய சித்தத்தை மட்டும் செய்கிற ஒரு வாழ்க்கை. அப்படி நாம் செய்வோம் என்றால் நாம் கர்த்தரோடு இருப்போம், நூலோடு இருக்கக்கூடிய பட்டத்தை போல் இருப்போம், பறப்போம், உயர்த்தப்படுவோம். மூன்றாவதாக நான் சொன்னேன், மண்ணில் புதைந்த பட்டம். நாம் மத்தேயு 26ஆம் அதிகாரத்திலிருந்து படிக்கும்போது ஆண்டவருடைய சீடனாகிய யூதாஸ் காரியோத்து, ஆண்டவர் 12 சீடர்களை தெரிவு செய்தார். அப்படி தெரிவு செய்து அந்த பண பொறுப்பை வைத்து கொள்ளக்கூடிய அந்த பெரிய பொறுப்பான ஊழியத்தை 11 பேருக்கு கொடுக்காமல் யூதாஸ் காரியோத்துக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்தார்.
யோசித்து பாருங்கள். யூதாஸ் மற்ற 11 பேரும் ஆண்டவருக்கு காட்டுகின்ற நன்றியை காட்டிலும் அதிகமாய் காட்டியிருக்க வேண்டாம். ஏனென்றால் 11 பேருக்கு கொடுக்காத அந்த பெரிய அருமையான உயர்வை, பொறுப்பை தன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தி காட்டினார். ஆனால் நடந்தது என்ன? யூதாஸ் காரியோத் பிரதான ஆசாரியரிடத்திலே இவரே போகிறார். பிரதான ஆசாரியர் யூதாஸை அழைக்கவில்லை, யூதாஸே பிரதான ஆசாரியரை தேடி போகிறார். அவளோடு பேசுகிறார். என்ன சொல்லுகிறார் யூதாஸ் காரியோத்? நான் ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்தால் நீங்கள் எனக்கு என்ன கொடுப்பீர்கள்? அப்போது அவர்கள், இது நல்ல ஒரு வாய்ப்பு, யூதாஸ் பணத்திற்காக எதையும் செய்வார் என்ற நிலைமை வந்து விட்டார் என்று சொல்லி அறிந்து ஒரு முடிவு செய்து, நீர் உம்முடைய தலைவராகிய ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்தால் நாங்கள் உனக்கு 30 வெள்ளிக்காசு தருகிறோம். அதற்கு சம்மதித்து வாய்ப்பு எப்போது தனக்கு வரும் என்று யூதாஸ் காத்திருந்தார். வாய்ப்பு வந்தபோது ஆண்டவரை காட்டி கொடுத்தார். ஆண்டவரை காட்டி கொடுத்து 30 காசை வாங்கினார். ஆனால் 30 காசை வாங்கினாலும் கூட காசு இருந்தபோது அவரால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஒரு உத்தமரை, பாவமறியாத ஒரு நீதிமானை நான் காட்டி கொடுத்து விட்டேனே என்று மனம் கசந்தார். ஆனால் அதற்கு முன்னதாக யூதாஸ் இயேசுவோடு இருந்தபோது நூலோடு இருந்த பட்டத்தை போல இயேசுவுக்கு சீடனாக இருந்தார். இயேசுவினுடைய கணக்கு வழக்குகளையெல்லாம் பார்க்கக்கூடிய பொறுப்புள்ள ஒரு ஊழியனாக இருந்தார். ஆண்டவர் அவரை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். ஆண்டவர் செய்த அற்புதங்களிலே யூதாஸ் பங்கு பெறும்படியாக, காணும்படியாக செய்தார். அந்த அற்புதங்கள் மூலமாக பல நன்மைகளை பெற்ற மற்ற சீடர்களைப் போல யூதாசும் பெற்றார். எல்லாம் இருந்தது. எப்போது? யூதாஸ் ஆண்டவரோடு இருந்தபோது. ஆனால் ஆண்டவரை விட்டு பிரதான ஆசாரியரிடத்திலே போன போது யூதாஸ் நூலை விட்டு பிரிந்து போகிற ஒரு பட்டத்தை போல போனார். நூலை விட்டு பிரிந்து போன அந்த பட்டம் எங்காவது சிக்கி ஒன்றுமில்லாமல் போனது போல இங்கேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய அந்த நூலை விட்டு விட்டு பிரிந்து போன போது யூதாசுடைய நிலைமை கவலைக்கிடமாக, அவர் பிரதான ஆசாரியரிடத்திலே பெரிய தொகையாகிய 30 வெள்ளிக்காசை பெற்றார். அந்த பணம் அவரை திருப்தி செய்ய முடியவில்லை. கண்ணீர் விடுகிறார், கவலைப்பட்டார். வாழ விருப்பம் இல்லாமல் நான்று கொண்டு செத்தார் என்று சொல்லி படிக்கிறோம். சகோதரனே, சகோதரியே, யூதாஸ் இயேசுவோடு இருந்தபோது அவருக்கு எத்தனை உயர்வு, எத்தனை புகழ், எத்தனை மதிப்பு, எத்தனை மரியாதை. அந்த 11 சீடர்கள் மட்டுமல்ல, இவர் இயேசுவினுடைய பண பொறுப்பாளராக இருக்கிறார் என்பதை மக்கள் அறிந்தபோது மக்களும் கூட யூதாஸை அதிகமாக மதித்திருப்பார்கள். அப்படி மதிப்புக்குரிய ஒருவராக இருந்தார். எப்போது? இயேசுவோடு இருந்தபோது. பட்டம் நூலோடு இருக்கும்போது அது பறக்கும், அது உயரத்திலே பறக்கும். யூதாஸ் என்ற பட்டமும் இயேசுவோடு இருந்தபோது பறந்தது, உயர பறந்தது. ஆனால் இயேசுவை விட்டு போனபோது அந்த பட்டம் சிக்கி கிழிந்து ஒன்றுமில்லாமல் போய் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டார். அருமையான சகோதர சகோதரியே, இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த செய்தியை கேட்கிறோம். ஒன்றை தீர்மானம் செய்வோம். ஒன்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. யோனாவாக இருக்கட்டும், அல்லது சிம்சோனாக இருக்கட்டும், அல்லது யூதாஸ் காரியோத்தாக இருக்கட்டும், அவர்கள் தேவனோடு இருந்தபோது மிக அருமையான நிலையில் இருந்தார்கள். தேவனை விட்டு பிரிந்த போது நூலருந்த பட்டமாக எங்கோ போய் சிக்கி ஒன்றுமில்லாமல் போனார்கள். தண்ணீரில் சிக்கின ஒருவர், கண்ணீரில் சிக்கின ஒருவர், மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட ஒருவர். இந்த நிலைமை நமக்கு வர வேண்டாம். நீங்களும் நானும் கர்த்தரோடு இருப்போம், ஆண்டவரோடு இருப்போம், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம், ஆண்டவருடைய சித்தத்தை மட்டும் செய்வோம். அது நமக்கு எப்போதும் நன்மையை தரும், உயர்வை தரும், ஆசீர்வாதத்தை தரும். மக்களால் நாம் மதிக்கப்படுவோம். ஆண்டவர் இந்த நிலையை நாம் பெற்று வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.